இனிமே உங்க வீட்டுக்கு அருகில் இல்ல, தூரமா கூட தெருநாய்கள் வரவே வராது. உங்க கதவில் இதை கட்டுங்க போதும். நகர்ப்புறம், கிராமப்புறம் என எங்கு பார்த்தாலும் தெருக்களில் சுற்றி வரும் நாய்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இது வெறும் பொதுவான தொல்லையாக இல்லாமல் இப்போது மக்கள் வாழ்வின் ஒரு பெரிய சவாலாக மாறியுள்ளது. அருகில் ஒரு குழந்தை கூட வெளியில் ஓடி விளையாட முயன்றால் நாய்களின் தாக்கம் குறித்த அச்சம் பெற்றோர்களை தவிக்கும் நிலைக்குள்ளாக்கியது. வீடுகளில் எவ்வளவு பெரிய கதவுகள், உயரமான வேலிகள் போட்டிருந்தாலும் அந்த நாய்கள் தங்கள் வழியை தேடி வீட்டுக்குள்ளே நுழையும் நிகழ்வுகள் பெருமளவில் நடைபெற்று வருகின்றன. இப்போது நிலைமை இவ்வளவு மோசமாகிவிட்டது. தெருக்களில் குழந்தைகள் சுதந்திரமாக ஓடிக்கொண்டாட முடியாமல் தவிக்கின்றனர். பெற்றோர்கள் அச்சத்தோடு வீட்டு வாசலிலேயே குழந்தைகளை கட்டி கொண்டிருக்கின்றனர். கடந்த சில மாதங்களில் சிறு குழந்தைகளை தெருநாய்கள் கடித்த சம்பவங்கள் பல இடங்களில் செய்திகளில் ஒலித்துள்ளன. இதற்கு விரைவில் தீர்வு தேவை என்பது மட்டும் இல்லை, அது செலவில்லாத, எளிமையான, உடனடியாக செய்யக்கூடியதாக இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. அந்த வகையில் சிலர் பரிந்துரைக்கும் எளிய வழி என்ன தெரியுமா? மிகவும் எளிமையானது. ஒரு பாட்டிலில் kungumam கலந்த தண்ணீரை தயாரித்து அதை வாசலின் கதவுகளில் கட்டி வைத்தால் போதும். தெருவில் சுற்றும் நாய்கள் அந்த வாசலில் நெருங்குவதையே தவிர்க்கும் என்று முயற்சி செய்த சிலர் குறிப்பிட்டுள்ளார்கள். நாய்கள் மிகவும் கூர்மையான வாசனை உணர்வுடைய உயிரினங்கள். குங்குமத்தின் தாராளமான வாசனை நாய்களுக்கு சற்றே சகிக்க முடியாதது. வாசல் முழுவதும் அந்த வாசனை பரவுவதால் நாய்கள் அந்த இடத்தை தவிர்க்கின்றன. மேலும் அதன் நிறத்தை பார்த்தால் நாய்களுக்கு சிறிது பயமும் கூட. இந்த முறையை பயன்படுத்துவதற்கான செலவு மிகவும் குறைவாக இருக்கும். வீடுகளில் வழக்கமாகவே இருக்கக்கூடிய குங்குமத்தை பயன்படுத்துவதால் தனியாக அதிகமான பணச்செலவு செய்ய தேவையில்லை. ஒரு சின்ன பாட்டில் போதும். சிறிதளவு குங்குமத்தை தண்ணீரில் கலந்தால் போதும். அதை வாசல் கதவுகளின் பக்கங்களில் அல்லது வாசல் தூண்களில் கட்டி வைத்தால் நாய்கள் அருகே வருவதை தவிர்க்கும். குழந்தைகள் சுதந்திரமாக வெளியில் விளையாட முடியும். பெற்றோர்களின் மன அமைதி தக்க வைக்கும். முடிவில் தெருநாய்கள் தொல்லை என்பது சமீபத்திய மிகப்பெரிய சமூக பிரச்சனையாக மாறியுள்ளது. ஆனால் ஒரே நேரத்தில் இங்கு நம்மிடம் ஒரு நுட்பமான தீர்வும் இருக்கிறது. ஒரு பாட்டிலில் kungumam கலந்தால் போதும், குழந்தைகள் சிரித்து விளையாடும் நாட்கள் மீண்டும் திரும்பும். மேலும் தேவையில்லாமல் நாய்கள் வீட்டிற்குள் வருவதையும் தடுக்கலாம். இந்த சின்ன முயற்சி வெறும் நாய்களை விரட்டுவதற்கே அல்ல, நம் வீட்டின் பாதுகாப்பையும் நம் குடும்பத்தினரின் நிம்மதியையும் உறுதி செய்யும் ஒரு முக்கியமான படியாகும். தெருக்களில் சுதந்திரமாக ஓடி விளையாட வேண்டிய குழந்தைகள் பயத்தால் அடக்கிக் கொள்ள வேண்டிய நிலை நம்முடைய சமூகத்தின் சோகமான பிரதிபலிப்பாகிவிட்டது. இதுபோன்ற எளிய தீர்வுகளை ஒவ்வொரு வீடும் கடைபிடிக்க தொடங்கினால் தெருக்களை ஆக்கிரமித்துள்ள நாய்கள் தன்னிச்சையாக சுற்றும் நிலை அடங்கும். இதன் மூலம் வீட்டின் வாசலே ஒரு பாதுகாப்பு கோட்டையாக மாறும். செலவில்லாமல், பெரிய ஏற்பாடுகள் இல்லாமல் ஒரு பாட்டிலில் kungumam வைப்பதன் மூலமே நம்மால் இந்த மாற்றத்தை உருவாக்க முடியும் என்பது மிகவும் முக்கியமானது. நகர்ப்புறம் முதல் கிராமப்புறம் வரை இந்த எளிய செயல்முறை பரவ வேண்டும். மக்கள் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் மட்டுமே தெருநாய்கள் தொல்லையின்றி குழந்தைகள் சிரித்து விளையாடும் காட்சியை நாம் மீண்டும் காண முடியும். இன்று ஒரு சிறு முயற்சி எடுத்தால் நாளைய சமூகத்திற்கு ஒரு பெரிய பாதுகாப்பை உருவாக்கும். சிறு முயற்சி, பெரிய பலன்.